ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. கடந்த இரண்டு உபன்யாசங்களிலே வால்மீகி ஆசிரமத்துக்கு நாரதர் வந்த சரித்திரத்தை பற்றியும், வால்மீகி நாரதரிடத்திலே வேதாந்தத்தினுடைய தாத்பரியத்தை கேட்க விரும்பினதையும், அந்த கேள்விகள் கேட்க நாரதர் அவற்றுக்கு பதில் சொல்ல தொடங்கினமையையும் நாம் பார்த்தோம். வால்மீகி வேதாந்தம் படிக்கிறார். படித்த பிறகு இதில் பல குணங்கள் சொல்லப்பட்டிருக்கே, இப்படிப்பட்ட குணங்களை உடைய அந்த புருஷோத்தமன் யார், அந்த பரம்பிரம்மம் என்னது அப்படின்னு சரிவாராக அறிந்து கொள்ள வேண்டுமே அப்படின்னு வால்மீகிக்கு எண்ணம் எழ, பிரம்மாவுக்குமே ராமகதையானது லோகத்துல பரவ வேண்டும் அப்படின்னு அவரும் எண்ணம் கொள்ள நாரதரை அனுப்பி வைக்க, நாரதருக்கு வால்மீகி மூலமாக லோகத்தில் ராமாயணம் பரப்ப வேண்டும்ன்ற எண்ணம், வால்மீகிக்கோ நாரதரிடத்திலே வேதாந்தத்தினுடைய நிர்ணயத்தை பெற வேண்டும் அப்படின்ற எண்ணம். இப்படிப்பட்ட தருணத்திலே வால்மீகி நாரதரிடத்திலே அனைத்து கல்யாண குணங்களை உடையவன் யார் அப்படின்னு கேள்வி கேட்டதை பார்த்தோம். அதற்கு பிறகு நாரதர் பதில் உரைக்க தொடங்கினார். பகவோ துர்லபாச்சைவ ஏத்வயா கீர்த்திதா குணாக முனே வக்ஷ்யாம் யகம் புத்வா தைர்யுக்த ஸ்ரூயதாம் நரஹா அப்படின்னு கிடைத்தற்கு அரியதான இந்த குணங்களுடன் கூடின அந்த நரனை பற்றி நான் சொல்லுகிறேன் கேட்பாய் அப்படின்னு வால்மீகிக்கு நாரதர் முதல்ல கூறிவிட்டு அதற்கு பிறகு சொல்றார், இக்ஷ்வாகு வம்ச பிரபவஹ ராமோ நாம ஜனை ஸ்ருதஹ நியதாத்மா மகாவீர்யோ திதிமான் திருதிமான் வஷி. இக்ஷ்வாகு அப்படின்ற அந்த வம்சத்துல பிறந்தவன் ராமன் அப்படின்னு இருக்கான். அவன்தான் நீ கேட்ட கேள்விக்கு பதிலாக அமைந்திருப்பவன். எம்பெருமான் இந்த லோகத்துல அவதாரம் பண்றான். ஏன் இக்ஷ்வாகு வம்சத்தை தேர்ந்தெடுத்தான் எம்பெருமான் என்றால், இக்ஷ்வாகு தான் பெரிய பெருமாளை திருவாராதனம் பண்ணவர். அந்த விஷயத்தை கருத்துல கொண்டு எனக்கு திருவாராதனம் பண்ண இந்த வம்சத்துல நான் பிறக்க வேண்டும் அப்படின்னு இக்ஷ்வாகு வம்ச பிரபவகான்னு இக்ஷ்வாகு வம்சத்துல பிறந்தான். ராமஹான்னு திருநாமம் அவனுக்கு. ராமஹான என்ன? ரமயதி சர்வான் குணைரிதி ராமஹா அப்படின்னு எல்லாரையும் குணத்தாலே ரமிப்பிக்க கூடியவன், அதாவது எல்லாருக்கும் ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியவன் ராமன்.
அதே போல ரமந்தே யோகினஹ அனந்தே சத்யானந்தே சிதாத்மனி இது ராமபதேன அசௌ பரம்பிரம்ம அபிதீயத்தே அப்படின்னு ராமபதத்தினால பரம்பிரம்மம் சொல்லப்படுறது. ஏன்? எல்லா யோகிகளும் சச்சிதானந்த விக்கிரகமான இந்த ராம விக்கிரகத்திலே எல்லா யோகிகளும் ரமிக்கிறார்கள், ஆனந்திக்கிறார்கள். ஆகையினால ராமன் அப்படின்றது பரபிரம்மத்தை குறிக்கிறது அப்படின்னு வச்சனமானது இருக்கு, அகஸ்திய சம்ஹிதையில இருக்கு. ஆக இப்படிப்பட்டவன் தான் நீ கேட்ட கேள்விக்கு பதிலாக அமைந்த புருஷன். இக்ஷ்வாகு வம்ச பிரபவஹா ராமோ நாம ஜனைஸ்ருதா. ஜனைஸ்ருதா எல்லா லோகத்துக்கும் தெரிந்தவன் தான் இப்பேற்பட்ட ராமபிரான். அவன் நியதாத்மா மகாவீரியா திதிமான் திருதிமான் வசி. நியதாத்மா எப்பொழுதுமே ஒருபடிப்பட்ட சுபாவத்தை உடையவன், விகாரமே கிடையாது. மகாவீரியா என்ன ஒரு கஷ்டம் வந்தாலும் அதை தாங்குவானே ஒழிய அதனால இவனுக்கு ஒரு விகாரம் ஏற்படாது. விசித்திரமான சக்தி பெற்றவன் மகாவீரியா. அதான் உபனிஷத் சொல்றது, பராசிய சக்தி விவிதைவ ஸ்ரூயதே சுவாபாவிகி ஞானபல கிரியாச்ச அப்படின்னு. இந்த எம்பெருமானுக்கு பரபிரம்மத்துக்கு விசித்திரமான சக்தி இருக்கு. அதுக்கப்புறம் தியுதிமான். தியுதிமான் அப்படின்னா ஒளியை பெற்றவன். ஸ்வபாவத்தினாலேயே பிரகாசமாக பரமாத்மா அப்படின்றது திவ்யாத்ம சுரூபம் அப்படி இருக்கும், ஒளிமயமா இருக்கும். தியுதிமான் திருதிமான். திருதிஹி அப்படின்னா சந்தோஷம், ஆனந்தம், எல்லையற்ற ஆனந்தத்தை உடையவன். வசி எல்லா லோகத்தையும் தன்னுடைய வசத்திலே கொண்டவன், சர்வ சுவாமி, எல்லாருக்கும் சுவாமியாக இருக்கிறான். நியதாத்மா மகாவீரியா திதிமான் திருதிமான் வசி. புத்திமான் நீதிமான் வாக்மி ஸ்ரீமான் சத்ரு நிபர்ஹணஹா. புத்திமான் எஸ் சர்வஜ்ஞ சர்வவித்து அப்படின்னு உபனிஷத் சொல்றது, எல்லாவற்றையும் அறிந்தவன். நீதிமான் நீதியை அறிந்தவன். தாத்தா யதாபூர்வம் அகல்பயத்து அப்படின்னு போன சிருஷ்டி காலத்துல எப்படி சிருஷ்டித்தானோ அதே போலதான் ஒவ்வொரு சிருஷ்டி காலத்திலும் சிருஷ்டிப்பான். அந்த நீதியை வழுவாதவன், மறவாதவன். நீதிமான் வாக்மி நல்ல வாக்கை உடையவன். யோ பிரம்மாணம் விததாதி பூர்வம் யோவை வேதாம்ச பிரகிணோதி தஸ்மை அப்படின்னு பிரம்மாவுக்கே வாக்கான வேதத்தை கொடுத்தவன் வாக்மி. ஸ்ரீமான் சத்ரு நிபர்ஹணஹா. ஸ்ரீமான் விபூதியை கொண்டவன், செல்வத்தை கொண்டவன், உபய விபூதி நாயகன். சத்ரு நிபர்ஹணஹா அந்த விபூதிக்கு யார் யாரெல்லாம் விரோதிகளாக இருக்கார்களோ அவர்கள் எல்லாரையும் நிரசிக்கக்கூடியவன் என்று இப்படி சிருஷ்டிக்க வேண்டிய குணங்கள், புத்திமானா இருக்கான், நீதிமானா இருக்கான், வாக்கை பெற்றவனாக இருக்கான், எல்லாம் சிருஷ்டிக்க வேண்டிய குணங்கள் எல்லாம் சொல்லி இதற்கு பிறகு எம்பெருமானுடைய திவ்யமங்கள விக்கிரகத்தை வர்ணிக்கிறார். விபுலாம் சஹா மகாபாஹு கம்புக்ரீவோ மகாஹனுஹு.
விபுலமான அம்சத்தை உடையவன், தோள்பட்டை அகன்று இருக்கு. மகாபாகுஹு நீண்ட திருக்கை கொண்டவன். கம்பு கிரீவகா சங்கத்தை போல கழுத்தை உடையவன். மகாஹனுஹு பெருத்த கன்னத்தை உடையவன். மகோரஸ்கஹா மகேஸ்வாசஹா கூடஜதுரு அரிந்தமஹா. மகோரஸ்கஹா அகன்ற திருமார்பு, மகேஸ்வாசஹா பெரிய வில்லை கொண்டவன். கூடஜத்ருஹு அவனுடைய எலும்பெல்லாம் மறைக்கப்பட்டிருக்கும், எலும்பும் தோலுமா இருக்க மாட்டான், எலும்பெல்லாம் மறைக்கப்பட்டிருக்கும். அரிந்தமஹா சத்ருக்களை அழிக்கக்கூடியவன். ஆஜானுபாகு சுஷிராஹா சுலலாட்ட சுவிக்ரமஹா. ஆஜானுபாகு நீண்ட திருக்கை எது வரைக்கும் நீண்டிருக்கும் அப்படின்னா தன்னுடைய முட்டி அளவுக்கு நீண்டிருக்கும். சுஷிராஹா நல்ல ஒரு குடைய போன்ற அழகான ஒரு தலை. சுலலாட்டஹா அவனுடைய நெற்றியும் அழகா இருக்கும், அர்த்த சந்திரனை போல, அஷ்டமி சந்திரனை போல அழகான நெற்றி. சுவிக்ரமஹா நடை அழகு அவ்வளவு அழகா இருக்கும், அவன் அடி வைக்கக்கூடியது அழகாக இருக்கும். சமசம விபக்தாங்கஹா ஸ்னிக்தவர்ண பிரதாபவான் பீனவக்ஷா விஷாலாட்சா லக்ஷ்மிவான் சுபலக்ஷணஹா. சமஹ அவனுடைய திருமேனி இருக்கே ரொம்ப குட்டையாகவும் இருக்காது, ரொம்ப அவசரமாகவும் இருக்காது, சமமா இருக்கும். அதே போல சம விபக்தாங்கஹா அவனுடைய அங்கங்களும் அப்படிதான், ஒன்று நீண்டு இருக்கும் ஒன்று குட்டையாக இருக்கும் அப்படின்னு கிடையாது. ஒரு கை நீண்டு இருக்கும் ஒரு கை குட்டையாக இருக்கும் அப்படின்லாம் கிடையாது, எல்லாமே சமமாக இருக்கும். அதே போல விபக்தாங்கஹா எல்லாம் அழகா பிரிஞ்சு இருக்கும், ரெண்டு மூணு விரல் சேர்த்து போலலாம் இருக்காது, சேர்த்தார் போலலாம் இருக்காது, எல்லாம் அழகா விபக்தமாக இருக்கும். ஸ்னிக்த வர்ணஹா பிரதாபவான் அழகான ஒரு நிறத்தை உடையவன். அதே போல பிரதாபவான் ஒளிமிக்கவன், தேஜஸ்வியா இருக்கிறவன். பீனபக்ஷாஹா விஷாலாட்சஹா நல்ல மாம்சலமான அகன்ற திருமார்பை உடையவன். விஷாலாட்சஹா அகன்ற கண்ணை உடையவன். லக்ஷ்மிவான் சுபலக்ஷணஹா என்று இப்படி எல்லாவித சௌபாகியங்களையும் சௌந்தரியம் என்ன லாவண்யம் என்ன எல்லாவற்றையும் உடையவன். அதற்கு பிறகு அவதாரம் பண்ணி அவனுக்கு ஏற்படக்கூடிய குணங்கள், வெளிப்படக்கூடிய குணங்களை தெரிவிக்கிறார். தர்மஜ்ஞ சத்யசந்தச்ச பிரஜானாம் ச ஹிதேரதஹ. தர்மஜ்ஞா தர்மத்தை அறிந்தவன், சரணாகத தர்மத்தை அறிந்தவன். சரணாகதன் வந்தானே என்றால் அரிஃப் பிராணான் பரித்யஜ்ய ரட்சித்தவ்ய ஹிருதாத்மனா அப்படின்னு தன்னுடைய உயிரை கொடுத்தாவது அந்த சரணாகதனை ரட்சிக்க வேண்டும் அப்படின்ற அந்த தர்மத்தை அறிந்தவன் தர்மஜ்ஞா. சத்தியசந்தச்ச விடாத ஒரு பிரதிஜையை உடையவன். அப்யஹம் ஜீவிதம் ஜஹ்யாம் துவாம் வா சீதே சலக்ஷ்மணாம் நஹி சம்ஸ்ருதார்த்த பிராமணேபியோ விசேஷதா நஹி பிரதிஜ்ஞாம் சம்ஸ்ருத்திய பிராமணேபியோ விசேஷதா அப்படின்னு தாயார் இடத்துல சொல்றான். சீதா பிராட்டியார் இடத்துல உன்னை கூட விடுவேன், லக்ஷ்மணனை கூட விடுவேன், ஆனா அடியார்கள் இடத்துல நான் பண்ண பிரதிஜையை விடமாட்டேன் அப்படின்னு சத்தியசந்தனாக விட்ட அந்த ஒரு சொல்லை அவன் காப்பாற்றக்கூடியவனாக இருப்பான். பிரஜானாம் ச ஹிதே ரதஹா, பிரஜைகளுடைய நன்மையிலே ரதனாக, அதாவது அதுல நல்ல ஒரு ஸ்திரமான புத்தி பெற்றவனாக இருப்பான். யசஸ்வி ஞான சம்பன்னஹா சுச்சிஹி வஷ்ய சமாதிமான். யசஸ்வி சரணாகதர்களை ரட்சித்து ரட்சித்தே யசஸை புகழ் பெற்றவனாக இருக்கான். ஞான சம்பன்னஹா அடியார்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு நல்லா தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கான். சுச்சிஹி வஷ்யஹா நல்ல சுச்சியாக இவனும் பாவனமாக இருக்கான், மற்றவர்களுக்கும் அந்த சுத்த தன்மையை ஏற்படுத்துறான். வஷ்யஹா அடியார்களுக்கு வசப்பட்டவனாக இருக்கான், ஆசிரித பரதந்திரனாக இருக்கான். சமாதிமான் எப்பொழுதுமே சமாதியில இருக்கான். என்ன சமாதி? உறங்குவான் போல் யோகு செய்த பெருமான் அப்படின்னு அடியார்களை எப்படி ரட்சிக்கணும் எப்படி ரட்சிக்கணும் அப்படின்னே இருக்கான் அப்படின்னு. அதே போல பிரஜாபதி சமஹா ஸ்ரீமான் தாத்தா ரிபு நிஷூதனஹா, பிரஜாபதியோட ஒத்தவனாக இருக்கான். மத்தியே விரிஞ்சகிரிஷம் அப்படின்னு முதல் முதல் அவதாரம் என்ன? மத்தியே விரிஞ்சகிரிஷம் பிரதமாவதாரஹான்னு விஷ்ணுவாக அவதரிக்கிறான். பிரஜாபதி சதுர்முகனோட சமமாக வந்து அவதாரம் பண்றான். பிரஜாபதி சமஹா ஸ்ரீமான் ரட்சிக்கும் பொழுது புருஷகார பூத்தை கூடவே வரான், ஸ்ரீமானாக வரான். தாத்தா என்று அவன் எல்லாவற்றையும் ஏற்படுத்துகிறான். ரிபுனிஷூதனாகா அடியார்களுடைய விரோதியெல்லாம் போக்குகிறான். ரக்ஷிதா ஜீவலோகஸ்ய தர்மஸ்ய பரிரக்ஷிதா ரக்ஷிதா ஸ்வஸ்ய தர்மஸ்ய ஸ்வஜனஸ்ய ச ரக்ஷிதா என்று எப்படி இருந்தாலும் தர்மத்தை காக்கக்கூடியவனாக இருக்கான். அது ஒன்று சொல்லுவார்கள், தர்மோபதேச சமயே ஜனா சர்வேபி பண்டிதாக தது அனுஷ்டான சமயே முனையோபி ந பண்டிதாக அப்படின்னு. தர்மத்தை உபதேசம் பண்ணணும் அப்படின்னா எல்லாருமே கை தூக்குவார்கள், அனுஷ்டானம் பண்ணணும் அப்படின்னா முனிகள் கூட பின்வாங்கிடுவார்கள். அப்படி இருக்க எம்பெருமான் எப்படி இருக்கான் அப்படின்னா ரக்ஷிதா தர்மஸ்ய பரிரக்ஷிதா அப்படின்னு தர்மத்தை நன்றாக அனுஷ்டானம் பண்ணி காப்பவனாக இருக்கான். சரி, தர்மத்தை மட்டும் தான் காப்பானா, லோகத்தை மட்டும் தான் காப்பானா அப்படின்னா கிடையாது. ரக்ஷிதா ஸ்வஜனஸ்ய ரக்ஷிதா, தன்னுடைய குடும்பத்தையும் காப்பான். அதே போல வேத வேதாங்க தத்வஜ்ஞா தனுர்வேதேச்ச நிஷ்டிதா, வேதம் என்ன வேதாங்கங்கள் என்ன எல்லாவற்றையும் நன்றாக அறிந்தவன். தனுர்வேதேச்ச நிஷ்டிதா, தனுர்வேதத்தை விசேஷமாக அறிந்தவன். தனுர்வேதம் அப்படின்னா என்ன? எப்படி வில்ல தூக்க வேண்டும், எடுக்க வேண்டும், அம்பை எப்படி எய்த வேண்டும் அப்படின்றதோட கூட சேர்த்து மந்திரங்கள் எப்படி பிரயோகம் பண்ண வேண்டும், அம்பை எய்தும் போது என்ன மந்திரங்களை சொல்ல வேண்டும் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே நன்றாக அறிந்தவன். சர்வசாஸ்திரார்த்த தத்வஜா ஸ்மிருதிமான் பிரதிபானவான், எல்லா சாஸ்திரங்களையும் அறிந்தவன், நன்ற ஞாபக சக்தியுடன் கூடினவன். பிரதிபானவான் பிரதிபையுடன் கூடினவன். பிரதிபா அப்படின்னாலே ஒருத்தர் பேசும் பொழுது சட்டுன்னு ஒரு பதில் சொல்றது, அதுக்குதான் பிரதிபா அப்படின்னு பெயர். பிரதிபானவான் சர்வலோக பிரியா சாதுகு அதீனாத்மா விசக்ஷணா, எல்லா லோகங்களுக்கும் பிரியமாக இருக்கிறவன். அதீனாத்மா கையாளாகாத தன்மையுடன் இருப்பவனே கிடையாது, எல்லா விதத்திலும் சாமர்த்தியம் பெற்றவன். விசக்ஷணஹா நல்ல பேச்சு சாமர்த்தியம் பெற்றவன், நல்ல வித்வானாக இருக்கக்கூடியவன்.
சர்வதா அபிகத சத்பிஹி சமுத்திரைவ சிந்துபிஹி, எப்பொழுதுமே எல்லா சத்துக்களும் எப்படி நதிகள் எல்லாமே சமுத்திரத்தை நோக்கி ஓடுமோ அது போல எல்லா சத்துக்களும் ராமபிரானை வந்து அடைவர்களாம். ஆரிய சர்வசமச்சைவ சதைவ பிரியதர்சனஹா, சிறந்த பண்பு பெற்றவன், எல்லாருக்குமே சமமாக இருக்கக்கூடியவன், எப்பொழுதுமே காணத்தகுந்தவனாக இருப்பான். சச்ச சர்வகுணோபேதா கௌசல்யானந்தவர்தனாஹ சமுதிரைவ காம்பீரியே தைரியேண ஹிமவானிவ. சச்ச சர்வகுணோபேதா மதிக்ஷயா நிவர்த்தந்தே நது கோவிந்த குணக்ஷயாத் அப்படின்னு நாரதர் சொல்லி சொல்லி பார்த்தார். இவ்வளவுதான் ராமபிரானுக்கு குணங்கள் அப்படின்னு நினைச்சுக்க வேண்டாம், அனந்தமான குணங்கள். என்னால எத்தனை தான் சொல்ல முடியறது, முடிவில் இதை சொல்லிடுறேன். சச்ச சர்வ குணோபேதா, எல்லா கல்யாண குணங்களுடன் கூடினவன் அப்படின்னு ஒரு வார்த்தையில சொல்ல முடியும். கௌசல்ய ஆனந்தவர்தனஹா, கௌசல்யாவுடைய ஆனந்தத்தை வளர்க்கக்கூடியவனாக வர்த்திக்கக்கூடியவனாக இருக்கிறான். சமுதிரைவ காம்பீரியே தைரியன ஹிமவானிவா, காம்பீரியத்துல சமுத்திரத்தை போன்றவன். காம்பீரியம் அப்படின்னா என்னன்னா தன்னிடத்துல இருக்கக்கூடிய பொருளை வெளிக்காட்டாம இருக்கணும். சமுத்திர எவ்வளவு ஆழமா இருக்கு, ஆழம்னாலே என்ன, தன்னிடத்துல இருக்கக்கூடியது வெளியில தெரியாது. அதே போலதான் மகாபுருஷர்கள் எப்படி இருப்பார்கள்னா தங்களுடைய மனசுல என்ன இருக்கு அப்படின்றத லேஸ்ல வெளிப்படுத்த மாட்டார்கள். அதுதான் காம்பீரியம். தைரியேன ஹிமவானிவ, இமயமலையை போன்ற ஒரு தைரியத்தை உடையவன். சத்துக்களை பத்தி ஒரு ஸ்லோகம் இருக்கு. கிரையோ வருஷதாராபிஹி ஹன்யமானான விவ்யதுஹு அபிபூயமானா வியசனைஹி யதாதோக்ஷஜ சேதசஹா. எப்படி மலைகள்லாம் ஆயிரங்காலம் வருஷ பெய்தா கூட, மழை பெய்தாலுமே கூட மலைகளுக்கு ஒண்ணுமே ஆகாது இல்லையா? அதே போல எப்பேற்பட்ட துக்கம் ஏற்பட்டாலும், எத்தனை ஊழிக்காலம் துக்கம் ஏற்பட்டாலும் கூட எம்பெருமான் திருவடிகளில மனசை பெற்றவர்கள், அப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு சலனமே வராது. அப்படிப்பட்ட தைரியம். ஆக இமயமலையை போன்ற ஒரு தைரியம் அது மனுஷர்களுக்கு இருக்கட்டும், இங்க மனுஷ அவதாரம் செய்த அந்த பரபிரம்மத்துக்கு இருக்கிறதாக இங்க தெரிவிக்கிறார். தைரியன ஹிமவானிவ, இமயமலையை போன்ற அந்த அசையாத ஒரு தைரியம் இருக்கு. விஷ்ணுனா சதிருஷோ வீரியே சோமவத் பிரியதர்சனஹா, வீரியத்துல விஷ்ணுவோட சாமியம் பெற்றவன். ஏன்னா எம்பெருமானுடைய 4 அவதாரங்கள் ராம லக்ஷ்மண பரத சத்ருக்னர் இல்லையா, அதுல அர்த்த அம்சம் பாதி அம்சம் தானே ராமபிரான். ஆகினால சாமியம் சொல்லலாம். விஷ்ணுனா சதுர்ஷோ வீரியே, வீரியத்துல விஷ்ணுவை போன்றவன். சோமவத் பிரியதர்சனஹா, அழகுல சோமத்தை போன்றவன், சந்திரனை போன்றவன். காலாக்னி சதிருஷா குரோதே க்ஷமயா பிருத்திவி சமஹாம். கோபம் வந்துருத்துன்னா காலாக்னியை போல, எல்லாவற்றையும் எரிக்கக்கூடிய காலாக்னியை போல இருப்பான். பிருத்திவி சமஹா க்ஷமயா, பொறுமையில இந்த பூமியை போன்றவன். தனதேன சமஸ்தியாகே சத்யே தர்ம யுவாபரஹா. தனதேன சமஸ்தியாகே, தனதஹா குபேரன், குபேரனை போல வாரி வழங்கும் வள்ளல் தன்மையில குபேரனை போல. நம்ம என்ன நினைப்போம்னா குபேரன் அப்படின்னு உடனே பணக்காரன் அப்படின்னு மட்டும் நினைப்போம் இல்லையா? அது மட்டும் கிடையாது, வாரி வழங்கக்கூடியவன் குபேரனாக இருப்பான் இல்லையா? அந்த தன்மையில ராமபிரான் ஒத்தவன் குபேரனை. சத்திய தர்ம இவா பரஹா, தர்மராஜனை போல மற்றொரு தேவதை அப்படின்னு சொல்லலாம். சத்தியத்தை கடைபிடிக்கக்கூடியதுல அப்படிப்பட்டவனாக இருப்பான். தமேவம் குணசம்பன்னம் ராமம் சத்திய பராக்கிரமம். இப்படிப்பட்ட குணங்களுடன் கூடின அந்த ராமனை, சத்தியமான ஒரு பராக்கிரமத்தை கொண்டவனை, ஜேஷ்டம் ஜேஷ்ட குணேர்யுக்தம் பிரியம் தசரதசுதம் என்று இப்படி தசரதனானவன் தன்னுடைய ஜேஷ்ட புத்திரன் ராமபிரான், இப்பேற்பட்ட கல்யாண குணங்களுடன் கூடின அந்த ராமபிரான் அவன் என்ன பண்றான்? பிரகிருதீனாம் ஹிதேர்யுக்தம் பிரகிருதி பிரியகாமியாம், தன்னுடைய பிரஜைகள் நாட்டில் இருக்கக்கூடிய மக்களினுடைய வேண்டுதலின் பேரில் அந்த எம்பெருமானை இவன் யுவராஜ்ய பட்டாபிஷேகத்துல அமர்த்தப் போகிறான் அப்படின்னு மேல இந்த ஸ்ரீராமாயணத்தினுடைய சுருக்கமான விஷயத்தை நாரதர் வால்மீகிக்கு தெரிவிக்கப் போகிறார். முதல் சர்க்கம் வந்து சங்கேப ராமாயணம் அப்படின்னு இதுல ராமாயணத்தினுடைய சுருக்கத்தை அப்படியே தெரிவித்திடுறார் வால்மீகி, அதாவது வால்மீகிக்கு நாரதர் தெரிவிச்சிடுறார். ஆக இதுவரையிலும் நாரதர் இடத்துல வால்மீகி கேள்வி கேட்க, அதுவும் என்ன தாத்பரியத்தோட கேட்கிறார்? வேதாந்தத்துல பல குணங்கள் சொல்லப்பட்டிருக்கே, அந்த குணங்களை உடைய அந்த பரம்பிரம்மம் அந்த புருஷோத்தமன் யார் அப்படின்னு கேட்க நாரதர் என்ன பண்றார் அப்படின்னா, ஏதோ ராமபிரான் தான். ஆக நாராயணனுடைய அவதாரமான இந்த ராமபிரான் தான் வேதாந்தத்துல சொல்லப்பட்ட பரம்பிரம்மம் அப்படின்னு வால்மீகிக்கு எடுத்து உரைக்கிறார். அந்த ரீதியில பல குணங்களை கதனம் பண்ணார் வால்மீகிக்கு. இதற்கு பிறகு அப்பேற்பட்ட ராமபிரானுடைய சரித்திரத்தை நன்றாக விஸ்தரிக்கணும். ஏன்னா SriRamayanam அப்படின்றது குணப்பிரவாகம், எம்பெருமானுடைய குணங்களை எல்லாம் அழகாக எடுத்துரைக்கக்கூடிய கிரந்தம். அந்த குணங்களை தெரிவிக்கும் பொழுது சரித்திர வாயிலாக சொன்னார்களே என்றால் அப்பதான் அந்த குணங்கள்லாம் நல்லா புலப்படும். ஆக மேற்கொண்டு ராமாயணம் அப்படின்ற இந்த குண அமிர்த கதனத்தை அதனுடைய சுருக்கத்தை மேற்கொண்டு இந்த சங்கேப ராமாயணத்தில நாரதர் வால்மீகிக்கு தெரிவிக்கப் போகிறார். அத்தை அடுத்த உபன்யாசத்திலே அனுபவிக்கலாம். ஆழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.